ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது முஸ்லீம் வீட்டு ஸ்டைலில் சிக்கன் குருமா தாங்க. இந்த சிக்கன் குருமா நெய்ச்சோறு, ஜீரா சோறு, அப்புறம் பரோட்டா, ரோட்டி, சப்பாத்தி இது எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ குழம்பு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 துண்டு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. இது கூட நெய் சேர்க்கிற விருப்பப்படுறவங்க நெய்யும் சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போதே நான் லாஸ்ட்டாகவும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது கூட வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்குங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம வதக்கி விட்டுறலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம அந்த குழம்புக்கு மிளகாய் தூள் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகா காரம் தான். அதனால் இப்போ ஒரு 3 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்குறேன். பச்சை மிளகா வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்து கழுவி வச்சுருக்கிற சிக்கனை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு சிக்கனை கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெய், இஞ்சி பூண்டுலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். மல்லித்தழை வந்து நம்ம எப்போவுமே லாஸ்ட்டாக சேர்ப்போம். ஆனால் இது போல் குருமா வைக்கும்போது சிக்கன் வதக்கும் போதே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் புதினாவும் சேர்த்து வதக்கி பாருங்கள். குழம்பு வந்து நல்லா மணமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி புதினா நல்லா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வதங்க விட்டுறலாம். இப்போது அரை மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு 5-6 பச்சை மிளகா காரத்துக்கு எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மணிக்கு. நான் ஏற்கனவே தாளிக்கும் போது பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 4-5 முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, 2 துண்டு ஏலக்காய், 2 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு இந்த குழம்புல சேர்த்துடலாம். இது கூட தனியாத்தூள் 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் நம்ம குழம்புக்கு சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாமே. உப்பு காரம் செக் பண்ணிட்டு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. சிக்கன் வேகணும், மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா போதும். ரொம்ப தண்ணி வைக்காதீங்க. இந்த குழம்பு திக்காக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்தளவுக்கு திக்காக வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போது சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். குழம்பு நல்லா வாசனையாக இருக்குது. நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துருக்கறனால குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிக்கன் மட்டும் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு எல்லாமே கரெக்டாக ரெடியாகி வெந்துருச்சு. அவ்வளோதான். நமக்கு குழம்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மேலே வந்து குட்டி குட்டியாக நிறைய மல்லி இலையை கட் பண்ணி மேலே தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு இது ஒன்று போல் வலிச்சு எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம். இதை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஆக்குறதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். அதை நம்ம பார்த்துடலாம்.
பெரிய பெரிய ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு பார்க்கும்போதே அழகாக இருக்கும். அப்படியே பச்சை மிளகாலாம் மிதக்கும். அதுக்கு இது போல் தான் நம்ம பண்ணணும். நல்லா ஒரு பேன் எடுத்துகிட்டு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கு தான் நான் தாளிக்கும் போது நெய் கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லைனா கடைசியாக சேர்த்துக்கலாம்னு சொல்லியிருந்தேன். நல்லா நெய் சூடானதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா எடுத்து ரெண்டு ரெண்டாக கீறிக்கோங்க. என்ன ஒரே பச்சை மிளகா இருக்குன்னு நினைக்காதீங்க, இந்த மிளகாயில் காரம் இருக்காது. நம்ம மிளகாயை சாப்பிட போகிறதில்ல, இதோட மணமும் ஃப்ளேவர் மட்டும் நமக்கு இறங்கினாலே கரெக்டாக இருக்கும். நல்லா நெய்யிலே இந்த பச்சை மிளகாய் வதக்கிட்டு மேலே குழம்புல சேர்த்துருங்க, சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு உடனே எடுத்து நம்ம சாப்பிட வேணாம். நல்லா மூடி போட்டு வச்சுட்டு நம்ம பரிமாறும்போது எடுத்திங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம குழம்பு மேலே போட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். வச்சுட்டு சாப்பிடும்போது எடுத்து பார்க்கலாம். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நோன்பு நேரத்தில் நமக்கு சாப்பிட்றதுக்கு இந்த குழம்பு நல்லா சொனப்பாக இருக்கும். நோன்பு திறந்துட்டு இஃப்தாருக்கு பார்த்திங்கன்னா பரோட்டா, இடியாப்பம், ரொட்டி இப்படி ஏதாவது வச்சு நம்ம சாப்பிட்டுட்டோம்னா இதே குழம்பு சகருக்கு வச்சுட்டு நம்ம ஜீரா ரைஸோ ஒயிட் ரைஸோ வச்சு நம்ம சகருக்கு நம்ம முடிச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வயிறார சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, பாய் வீட்டு ஸ்டைலில் சிக்கன் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.